இது ஐந்தாவது முறையாக நான் உன்னை தேடி வருகிறேன் என் அன்பு குழந்தையே. ஆனால் நீ இந்த நிலையற்ற உலகின் மாயைகளில் மயங்கி என்னிடமிருந்து விலகிக் கொண்டே இருக்கிறாய். ஆனால் இதை அறிந்து கொள், நீ இப்போது என்னை அடையாளம் காணவில்லை எனில் இந்த பூமிக்குரிய வழிகளின் மூலம் உன்னை அடைய நான் செய்யும் இது கடைசி முயற்சியாக இருக்கும். என்றாலும் உன் மீதான என் அன்பு நித்தியமானது, மாறாதது. கவனமாகக் கேள் என் அருமை குழந்தையே, இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமானது அல்ல. இங்கு இருப்பின் இயல்பே தற்காலிகமானது. விடியல் மூடுபனி போல் நிலையற்றது. எல்லாமே மாறிக்கொண்டே இருக்கின்றன. எனவே எதன் மீதும் பற்று வைக்காதே. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. பணிந்து போகத் தெரிந்து கொள். இதில் தவறேதுமில்லை. உறவுகளை வெறுக்காதே. ஒரு நாள் நிச்சயம் விடியும். உன்னை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருவார்கள். பிரிந்த உறவுகள் ஓடி. யாராக இருந்தாலும், உடன் பிறந்தவர்களோ, நெருங்கிய நண்பர்களோ, நம்பிக்கையான உறவுகளோ, அவர்களை கேளிக்கையாக நினைத்து ஏளனமாக பேசாதே. நீ காண்பது அனைத்துமே மாயை. இந்த பரந்த உலகத்தில் அறிமுகமாகும் அனைத்துமே மாயையின் வெளிப்பாடுகள். எதுவுமே இங்கு நிரந்தரம் இல்லை என்பதை ஆழமாக உணர்ந்து கொள். இந்த தருணத்தில் விட்டுச் சென்றவர்களை தேடிப்போகத் தயாராக இரு. இதில் தவறேதும் இல்லை. ஒதுக்கி வைத்து பார்த்து ரசிக்க நினைக்காதே. உன் தலைமுறை செழிப்பாக இருக்க எதை வேண்டுமானாலும் நீ செய்யலாம். அதில் எந்த தவறும் இல்லை. உனக்கும் எனக்குமிடையே பூர்வ ஜென்ம புண்ணியம் இல்லையென்றால் நாம் வாழும் இந்த வாழ்க்கைக்கே அர்த்தமில்லாமல் போய்விடும். உனக்கு நான் குருவாக இருப்பது கூட அர்த்தமில்லாமல் போய்விடும். நீ செய்த தவறுகள், பாவங்கள் அனைத்தும் பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் காரணமாக மன்னிக்கப்பட்டு உன்னை அதிலிருந்து விடுவித்து உன்னை என் பக்தனாக அடைந்திருக்கிறேன். கவலைப்படாதே குழந்தையே, நான் இருக்கிறேன். எனக்காக காத்திரு. உனக்காக உன் அம்மாவான நான் காத்திருக்கிறேன். என் பக்தர்களை ஒவ்வொரு நிமிடமும் நான் கவனித்துக் காப்பாற்றிக் கொண்டு வருகிறேன். அவர்கள் எந்த இடத்திற்குச் சென்றாலும் அவர்களை விட முன்பாகவே நான் அங்கு சென்றிருப்பேன். என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு. அதுவும் முழுவதுமாக நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். ஆனால் அப்போதும் உன் கண்கள் கலங்கும். அம்மா, நான் வேண்டியதையெல்லாம் தந்துவிடுகிறாயே என்ற ஆனந்தத்தில் நீ உன்னை பற்றி தெரிந்து கொள்ள கேள்விக்கு பதிலை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன்னோடு நான் இருப்பதை மறந்துவிட்டாய். உனக்கான பதிலை நான் கூறுவதற்குத் தயாராக இருக்கிறேன். காலத்தின் கட்டாயத்தால் நான் உன் அன்னையாக, நல்ல குருவாக உனக்கு கிடைத்தது ஓர் அதிசயம். அதேபோல் நீ என் குழந்தையாக, நல்ல பக்தனாக கிடைத்தது நான் செய்த பாக்கியம். உன் அழகான பாதங்களைக் கொண்டு என்னிடத்தில் வந்திருக்கிறாய். அம்மா, நான் இப்போது வளர்ந்து விட்டேனே, நான் இன்னும் சிறுபிள்ளை இல்லை. என் பாதங்களை எதற்காகத் தாங்கள் நகர்த்த வேண்டும்? நான் தனியாகப் போகக்கூடாதா என்றுதானே நினைக்கிறாய்? இந்த தருணத்தில் உன் மனதில் என்னென்ன ஆசைகள் தோன்றின? சற்று நினைத்துப்பார். எனக்கு நீ எப்போதும் சிறு பிள்ளைதான். உன் அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்பவள் நான்தான். உன்னை புண்படுத்தி வருத்தப்படச் செய்தவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
என்னிடம் விட்டுவிடு. நானே சர்வாதிகாரி என்று சொன்ன பிறகு என்னை முழுவதுமாக ஏற்றுக்கொள். உன் வார்த்தைகளுக்காக அம்மாவான நான் காத்து கொண்டிருக்கிறேன். இனி உனக்கான அனைத்துமே நான் செய்பவை. உன் அம்மாவாக உன்னை கண்ணுக்குள் வைத்து காக்கப் போகிறேன். என்னை நினைத்தாலே உன் கண்முன் நான் தோன்றுவேன். நீ அழைக்கும்போது நான் உன்னிடத்தில் இல்லாமல் இருப்பேனா? உன் சூழ்நிலைகள் உன்னை நிலை தடுமாற வைக்கிறது. ஏதோ எண்ணங்கள் உன்னில் வட்டமிட்டபடி அங்குமிங்கும் சுற்றி கொண்டிருக்கிறது. உன் மனநிலை அழகிய கோலங்களாயிருந்த நிகழ்வைத் தாண்டி இன்று உன்னை நீயே வெறுக்கும் அளவிற்கு அலங்கோலமாய் உன்னை படுத்தி எடுக்கிறது. புத்தியும் மனமும் நேராக இருந்தால்தான் எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவாகும். நாம் செய்கின்ற காரியத்தின் அசைவுகள் என்னவென்று புலப்படும். உன் மனதில் மேல் திசையாய் உன்னை மந்தமாக்கும் வெளிமுக மூடியை எடு. உன் எண்ணங்கள் தெளிவாகும், சிந்தனைகள் செம்மையாகும், மனம் அமைதி அடையும், புத்தியும் நிலையான நல்லதில் நிற்கும். மொத்தத்தில் வாழ்க்கை அழகான பூங்காவனமாய் நிச்சயம் அமையும். உன்னிடம் உன் அன்னையான நான் ஆத்மாவாகவே இருக்கிறேன். உன் மனதில் புத்தியில் வாழ்கின்றேன். நீ எதற்கும் கலங்காதே. நான் இருக்கையில் நேர்மை மட்டுமே உன் செயலாயிருக்கும். விரைவில் உன் மனதை நேர்மையின் பிறப்பிடமாய் மாற்றுவாய். உன்னிலிருந்து உன் அன்னையான நான் மாற்றுவேன். குழந்தையே, உன் அன்னையின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல இனிமேல் என் நாவில் தோன்றும் சொற்களின் பேரருளைப் பெறுவாய். உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை உன் அன்னையான நான் ஏற்றுவேன். உலகத்தில் என்ன மாறினாலும் நகர்ந்தாலும் நான் உன்னை விட்டு ஒருபோதும் அகலமாட்டேன். உன்னில் எப்போதும் இருப்பேன். குழந்தையே, எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் என்ற உன் வெற்றிலை வராகித்தாய் இருக்கிறேன். நீ வெற்றியாக நல்ல ஆரோக்கியத்தோடு எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழப்போகிறாய். கிடைக்குமா என கேட்காதே, கிடைக்கும் என நம்பு. நடக்குமா என கேட்காதே, நடக்கும் என நம்பு. முடியுமா என கேட்காதே, முடியும் என நம்பு. முள்ளை முள்ளால் எடுப்பது போல் கர்மங்களை கர்மங்களின் மூலமாகவே நிர்மூலமாக்க வேண்டும். அதற்கு உன் வெற்றிவராகி தாயான நான் உனக்கு உதவி செய்வேன். நீ எங்கு இருக்கிறாயோ அங்கேயே இருந்து கொண்டு என்னை கேள்வி கேள். தேவையில்லாமல் எதற்காக காட்டிலும் வனத்திலும் திரிந்து விடைகளைத் தேடுகிறாய்? நான் உன்னுடைய ஞான நாட்டத்தை திருப்தி செய்கிறேன். அந்த அளவிற்கு என்னை நீ நம்பு. நான் அனைவருக்குள்ளும் வியாபித்து இருக்கிறேன். எங்கே என்னுடைய சேவையில் இந்த அளவிற்கு ஆத்மார்த்தமாக பக்தி இருக்கிறதோ அங்கேதான் நான் நிரந்தரமாக காத்திருக்கின்றேன். நான் மட்டுமே உன்னை பல ஜென்மங்களாக பார்த்து வருகிறேன். உனக்கு எது சிறந்தது என்று எனக்கு தெரியாதா? உன் பாதையை நீ மறக்கும்போது நான் உன்னை சரியான பாதையில் வழிநடத்தவே இங்கு உள்ளேன். நான் உன்னை கட்டாயமாக பல மடங்கு சந்தோஷம் பெற விரைவில் ஆசீர்வதிப்பேன். இன்றிருக்கும் நிலையை பார்த்து நாளையும் இதே நிலை என்று எண்ணிவிடாதே. ஒரு நொடியில் உன் கவலைகளெல்லாம் மாறிவிடும். உன் மனம் சந்தோஷமாக இருக்கும்போது பொறாமையும் எதிர்மறை எண்ணங்களும் மற்ற வேண்டாத எண்ணங்களும் உன்னிடம் நெருங்காது.
தக்க சமயத்தில் உன்னை உன் அன்னையான நான் தேடி வந்து உனக்கு வேண்டியதைத் தந்து உன்னை வழிநடத்திச் செல்லவே நான் இருக்கிறேன். நீ விரும்பிய தோற்றத்தில் நான் உன் கண்முன் தோன்றுவேன். உனக்கென்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல்கள் நிறைவேறப் போகிறது. நீ சிந்திய கண்ணீர் துளிகள் அனைத்தும் இனி ஆனந்த கண்ணீராக மாறும். உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகவில்லை குழந்தையே. உன் வராகி தாயான நான் உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறேன். கூடிய விரைவில் உன் இல்லத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. தயாராக இரு. என் ஆசீர்வாதத்துடன் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். நீ மிகவும் கஷ்டப்பட்டு விட்டாய். போதும் குழந்தையே, இவ்வளவு நாட்களை நீ எப்படி கழித்தாய் என்று உன் அன்னையான எனக்கு நன்றாகத் தெரியும். இனி எந்த பிரச்சனையுமே இல்லை. பொன்னான நாட்கள் உனக்காக காத்திருக்கிறது. இனி எப்போதும் உனக்குச் சுபயோகம்தான். என்னிடம் அடைக்கலம் தேடி வந்தவர் நிவாரணம் பெறவில்லை என்பது சென்ற காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய முக்காலங்களிலும் நடக்காத விஷயம். உன்னுடைய காரியம் கைகூடும் குழந்தையே. ஆரம்பம் என்று இருந்தால் முடிவு என்று ஒன்று உண்டு. நீ ஏன் இதுதான் உன் முடிவு என்று நினைக்கிறாய்? வருடக்கணக்காக நீ கூனிக் குறுகி புழுங்கித் தவித்து அனுபவித்து வரும் மனவேதனைகள், துயரங்கள், துக்கங்கள், மனவலிகள், அவமானங்கள், அசிங்கங்கள் வருடக்கணக்காக தினமும் நேரக்காலம் அறியாமல் என்னிடம் சாஷ்டாங்கமாக விழுந்து பல மணி நேரம் கதறி அழுது வேண்டியதையெல்லாம் எப்படி வீணாகப் போய்விடும்? ஒவ்வொரு வினைக்கும் ஓர் எதிர்வினை ஒன்றுண்டு என்பது உனக்குத் தெரியாதா? அதுவும் பல வருடங்களாக நானல்லவோ உன்னை என் முன்னிலையில் அதையெல்லாம் செய்ய வைத்தேன். உன்னையும் ஒரு பக்கம் காப்பாற்றிக் கொண்டு நாம் எந்த ஜென்மத்திலோ செய்த பாவங்கள் தீர நாம் செய்யும் பரிகாரங்களை விடவும் வருடக்கணக்காக, அதுவும் மணிக்கணக்காக கண்ணீர் விட்டு கதறி அழுது வேண்டும் போது அதில் எல்லா பாவங்களும் முழுவதுமாக கரைந்துவிடும். இதை நான் அல்லவோ உனக்கு அனுமதித்தேன். இதற்கிடையில் என்ன விக்னங்கள், தடைகள், தடங்கல்கள், தடுமாற்றங்கள், பரிதவிப்புகள் உனக்கு வந்திருந்தாலும் அவையெல்லாம் என் பாதுகாப்போடுதான் உனக்கு நடந்தன. பிறகு என்ன உனக்கு கலக்கம்? உனக்கு நான் சமீபத்தில் கனவிலும் நினைவிலும் அன்னை ரூபமாகவும் மனிதர்கள் மூலமாகவும் பிற உயிரினங்கள் மூலமாகவும் உனக்கு பிடித்த இறை ரூபத்திலும் தரிசனம் தந்து ஆசி வழங்கியது எல்லாம் எப்படி உனக்கு நடக்காமல் போய்விடும்? உன் கருமவினைகள் இனி தீர்ந்துவிட்டன. நீ வெகு விரைவில் மகிழ்ச்சி பாதையில் செல்ல இருக்கிறாய். உனக்கு நடக்கும் நன்மை எல்லாமே இனி தானாகவே உன் முயற்சி எதுவும் இன்றி திடீரென்று என்னுடைய நேரடி வருகையால், கண்காணிப்பால் திடீரென்று நடக்கும். அப்போது உன்னுடைய துயரங்கள், துக்கங்கள், அவமானங்கள், கவலைகள், அசிங்கங்கள், மனவலிகள் அனைத்தும் சூரியனைக் கண்ட பனிபோல் விலகும். மகிழ்ச்சி, மன அமைதி உன் வாழ்வில் நிரந்தரமாக குடிகொள்ளும். அதை பெற்றுக்கொண்டு என்னை பார்க்க நீ விரைந்து வா. அற்புதங்களுக்காக அலையாதே. நான் அடிக்கடி வலியுறுத்துகிற விஷயம் இதுதான். எதை தேடிப் போகிறோமோ அது நம்மை விட்டு தூரம் போகும். எதை நாம் எதிர்பார்க்காமல் இருக்கிறோமோ அது நம்மிடம் வந்து சேரும். அற்புதங்களும் இப்படித்தான் குழந்தையே. என்னிடம் அற்புதத்தை தேடி வராமல் ஆன்ம நலனில் விருப்பத்திற்காக வா. நான் உனக்கு தேவையானதை தந்து என் பக்கம் இருத்திக் கொள்வேன்.
இதற்காக நான் செய்யும் செயல்பாடுகளில் ஒன்றுதான் அற்புதம். இதையும் தாண்டிய பல விஷயங்கள் என்னிடம் உள்ளது. காத்திருந்தால் நிச்சயம் பெற்றுக்கொள்ளலாம். அனைத்தையும் உணர்ந்து பிரார்த்தனை செய்தால் நன்மை நடக்கும்.